காலையில் எழுந்த உடனேயே வந்து வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறதுல எவ்வளோ பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த வீடியோவில். வெந்தய விதைகளில் வந்து பார்த்தா நிறைய மருத்துவ குணங்கள் பெற்ற இயற்கையான மூலிகை ஆகுங்க. இதில் பெண்களோட மாதவிடாய் போக்கும், அதுக்கப்புறமா மருத்துவ குணங்கள்ல இருந்து இந்த நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தன்மை வரைக்கும் நம்ம இப்போ பார்க்கலாம். வெந்தய விதைகள்ல ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள்லாம் கொண்டதுங்க. இது உணவுக்கு சிறந்த சுவையை கொடுக்கறதுல இருந்து நிறைய வகையான வியாதிகளை போக்குற வரைக்கும் இதோட பயன்கள்ல ஏராளம். வெந்தயத்துல வந்து பார்த்தா அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதுல அதிக நார்ச்சத்துக்களும் இருக்கு. அதனாலதான் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு, எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் கால அறிகுறிகளை வந்து குறைக்கவும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்படி ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய வெந்தயத்தை நீர்ல ஊற வச்சு குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஏராளமான நன்மைகள் நம்மளுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம வயிற்றுல அமிலத்தன்மை உள்ளவர்கள் இரவுல 1 டீஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு வெறும் வயிற்றுல காலையில அதை சாப்பிட்டுட்டு வரலாம். இது மூலமா நெஞ்செரிச்சல், எதுக்கழிச்சிட்டு வர்றது, இந்த அமிலத்தன்மை பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நம்மளால விரட்ட முடியும். இது நீரிழிவு நோயை கட்டுப்பாட்டுல வைக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஊற வச்ச வெந்தயம் உங்க ரத்த சர்க்கரை அளவுல மாற்றங்களை உண்டாக்குது. முளைத்த வெந்தய விதைகளை விட நனைத்த வெந்தய விதைகள்லாம் 30ல இருந்து 40% அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்டது. வெந்தயம் உங்க செரிமானத்துக்கு ரொம்பவே உதவுது. அது மட்டும் இல்ல, அஜீரணம் போன்ற கோளாறுகளை போக்கி உணவு வந்து நல்ல செரிமானம் ஆகிறதுக்கான அந்த குடலியக்க செயல்பாடுகளை மேம்படுத்துது. வெந்தயம் சூட்டை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டு இருக்கிறதால மலச்சிக்கல், வயிறு வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்மளுக்கு கலைக்குது. குறிப்பா வந்து பார்த்தோம்னா நீர்ல ஊற வச்ச இந்த வெந்தயத்தை உங்க கொழுப்பை குறைக்கிறதுக்கு உதவுது. வெந்தயத்துல நார்ச்சத்துக்கள் இருக்கிறதால கொழுப்பை குறைச்சு உங்க உடல் எடையையும் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். வெந்தய விதைகள் இயற்கையாகவே வந்து உடம்புல சூட்டை தரக்கூடியது. அதனால கபம் அதிகமா இருக்கவங்க வெந்தயத்தை ஊற வச்சோ முளைக்க வச்சோ இல்ல முழு தானியமாவோ எடுத்துக்கலாம். பித்தம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்கள்லாம் வந்து வெந்தய விதைகளை நீர்ல ஊற வச்சு எடுத்துட்டு வரலாம். இது உங்க வயிற்றுல இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை போக்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வெந்தய விதைகள்ல வந்து பார்த்தா பல நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள், அதுக்கப்புறம் லினோலிக் அமிலம், அதுக்கப்புறமா அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டது அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. பல ஆய்வுகளின் படி பார்த்தோம்னா மூட்டு வலி மற்றும் மூட்டு வீக்கம் இதை விரட்டுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. வெந்தய விதைகள் மாதவிடாய் வலிக்கு ஒரு நல்ல தீர்வுன்னு சொல்லலாம். பெண்கள் தங்களோட மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அறிகுறிகளை குறைக்கிறதுக்கு ஊற வச்ச வெந்தய விதைகளை எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கலாம். குறிப்பா ஒரு தேக்கரண்டி ஊற வச்ச வெந்தய விதைகளை காலையில வெறும் வயிற்றுல முதல்ல சாப்பிட்டுக்கணும். உங்களுக்கு சுவை பிடிக்கல அப்படின்னா அதை உங்க பருப்பு மற்றும் கறிகள்ல எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு நாள்ல ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தை விட அதிகமா உட்கொள்ள வேண்டாம். 21 நாட்களுக்கு உட்கொண்டுட்டு வரப்போதான் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும். அதனால கண்டிப்பா மறக்காம இந்த வெந்தயத்தை எடுத்துக்கங்க, நன்மை அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.